வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளோட விஷ்ணு இருக்கார். இன்றைக்கி என்ன பேசுகிறாரு பார்ப்போம்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரிலேஷன்ஷிப்பை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு நேத்து எபிசோட்ல சொன்னீங்க. ஒரு விஷயத்தை எப்படி செல் பண்றது, விற்கிறது ஒருத்தங்க கிட்ட, அவங்கள ஹர்ட் பண்ணாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி எப்படி ஒரு பொருளை வாங்க வைக்கிறது?
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தலையில் கட்டணும்னு ஒரு ப்ராடக்டை தலையில் கட்டினீங்கன்னா அது போய் கசப்பில் தான் முடியும்.
ம். ம்.
நம்ம ஊரில் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் அப்படி தான் கட்டுவோம்.
ம்.
வேணுமோ வேண்டாமோ ஒரு அவனோட இது விட்டா போகிறோன்னு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் விற்பாங்க.
ம்.
நீங்கள் மாமா சித்தப்பா அது மாதிரி எதனா ஒருத்தர் அது மாதிரி இல்லை விற்கக்கூடாது. How not to செல்லுங்கிறது LIC life insurance of கார்பரேஷனோட agent பண்ணுறது தான் how not to sell insurance. First evaluation, அந்த கிளைண்ட்டுக்கு அந்த ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் வேணுமா வேணாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஃபஸ்ட் பிரின்சிபல் ஆஃப் சேல்ஸ் என்னென்னா, அவனுக்கு தேவையில்லாதவனுக்கு அந்த ப்ராடக்டை நீங்கள் விற்கவே கூடாது. எப்போ அவனுக்கு ரியலைசேஷன் வரும் அந்த ப்ராடக்ட் அவனுக்கு தேவையில்லைன்னு, அவன் உங்களுக்கு அகேன்ஸ்டாக மாறிடுவான். ஸோ இதை நான் எப்படி சொல்லுவேன், நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் it is like getting up from this chair. இப்போ நான் உங்களுக்கு விற்கிற ஒரு ப்ராடக்டோ சர்வீஸோனா, I should get up, go and see it from behind you. So என்னை வந்து உங்களாக நான் பார்த்து உங்களுக்கு இது தேவையான்னு நான் பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா தான் அந்த ப்ராடக்டை நான் விற்கணும். நீயே ப்ராடக்ட் கேட்டு இது அந்த ப்ராடக்ட் உனக்கு வேண்டாம்ப்பான்னு நான் சொன்னேன்னா, the goodwill that you will have for me will go up ten times. நாளைக்கு அதை நீ ரியலைஸ் பண்ணிட்டேன்னா என்ன வெறுப்பு. அதே இப்போ இந்த கோழி உனக்கு வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன்னா என் மேலே இருக்கிற மதிப்பு உனக்கு போகும். This product is not for you, it is meant for somebody else அப்படின்னு நான் சொன்னேன்னா, and you realise that you will always respect.
நீங்க சொல்ற இதே விஷயத்த நான் எக்ஸ் இப்படியே எக்ஸ்பிள எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் சார். காருக்கு பேட்டரி மாற்ற போகிறேன். நான் வந்து நல்ல பேட்டரியாகவே போட்டுருங்க, மாற்றி மாற்றி ஒவ்வொரு தடவையும் இது பண்ண முடியாது அப்படின்னு he said some three thousand rupees, three thousand five hundred rupees battery நான் வந்து சொல்கிறேன். அவர் வந்து இந்த காருக்கு த்ரீ தௌசண்ட் ருபி பேட்டரி போட்டால் தான் உங்களோட யூசேஜுக்கு கரெக்டாக இருக்கும், அதனால் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேண்டாம், த்ரீ தௌசண்ட் போடுங்க, அப் த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கான பேட்டரி போடுங்கன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் என் வீட்டில் இருக்கிற யூபிஎஸ் பேட்டரி போயிடுச்சு அப்படின்னு வாங்கின இடத்துல நான் கொண்டு போய் கொடுக்குறேன், இல்லை சார் வாரண்டி போயிடுச்சு அது இதுன்னுலாம் சொன்னாங்க. இவங்ககிட்ட எடுத்துகிட்டு போய் காமிச்சா வாரண்டி கார்டு எடுத்துகிட்டு வாங்க சார் அப்படின்னா வாரண்டி கார்டை கொண்டு போய் கொடுத்தேன், ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துட்டான்.
ம்
வாங்கின, அதாவது நீங்கள் சொன்ன அந்த ரிலேஷன்ஷிப் அதுவும் எனக்கு வாங்கின இடத்துலயே அது ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க வந்து ஒரு இடத்துல நான் வாங்கின பேட்டரியை வேற எங்கேயோ கடையில் வாங்கின பேட்டரி இவங்க மாற்றி கொடுத்தாங்க.
அப்போ பேட்ரினா நீ என்ன நெக்ஸ்ட் டைம் எங்கே
டைரக்டாக அந்த கடை தான்.
அப்போ
அடையார்ல இருக்கக்கூடிய அந்த அந்த கடைக்கு தான் போவேன்.
அப்போ என்னாச்சு? The other fellow lost a client, this fellow has gained a client for life.
ம். Life, literally life. இனிமேல் நான் பேட்டரினா அங்க தான் போவேன்.
நீ மெட்ராஸில் மெட்ராஸில் பேட்ரி வாங்கணும்னு நீ அவன்கிட்ட தான் போவ.
ஆமா.
எவனாவது உன்கிட்ட பேட்ரி எங்கே வாங்கணும்னு கேட்டாலும் அவனை தான் அனுப்பு.
ஆமா. ஆமா.
கரெக்டாக?
ஆமா sir.
That's what I meant. இதுக்கு ஒரு ஃபேமஸ் ஸ்டோரி ஒன்று இருக்குது.
ம்.
ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து ஏசி அவனுக்கு ப்ராப்ளமாக இருக்கும்.
ம்.
ஏசி மாற்றணும்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஒரு ஏசி கன்சல்டண்ட்டை கூப்பிட்ருவான்.
ம்.
அவனே டிசைட் பண்ணிட்டான் ஏசியை மாற்றணும்னு. இவன் அந்த ஏசியை இன்ஸ்பெக்ட் பண்ணிவிடுவான். அதில் பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இருக்குது, ரெண்டு தட்டு தட்டுனா சரியாயிடும், ஒரு க்ளீன் பண்ணால் சரியாயிடும்.
ம்.
நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹா ஒரு ஏசி சேல் வருது, கோழி வந்திருக்குடான்னு அடிச்சிடுவான். அவங்க என்ன சொல்லுவாங்க, எதுக்குடா பணத்தை வேஸ்ட் பண்ணுற, இது ரெண்டு தட்டு தட்டுனா இது சரியாக போயிடும்னு தட்டி சரி பண்ணி கொடுத்துட்டு நோ காஸ்ட்னு போயிடுவான்.
ம். ம்.
இந்த ஆள் இன்னொரு ஆஃபீஸ் செட் பண்ணுவான். அதில் அவனுக்கு பத்து ஏசி வேணும்.
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணான்னு நினைக்கிறேன், இவனை கூப்பிட்டு இந்த பத்து ஏசி சப்ளை பண்ணிடணும், ப்ரைஸ் கூட கேட்காம.
ஆ.
இது ஒரு இம்பார்ட்டண்ட்டு கேம். இதை நீங்கள் கற்றுக்கிட்டாலே you will be able.
ம்.
இது ஒரு மெத்தட்.
ம்.
இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். You should be able to appreciate your client. Eastman கொடாக்னு ஒருத்தன் இருந்தான்.
ம்.
அவன் தான் உங்களோட ஃபோட்டோகிராஃபிக் ஃபிலிம் கண்டுபிடிச்சான். வயசான அப்புறம் he committed suicide. And ரொம்ப மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி அவன் சூசைட் கமிட் பண்ணான். But he ran one of most successful American companies. Much later அது பண்டி ஆயிடுச்சு. அவன் செத்து எல்லாம் பல வருஷம் கழிச்சு. Because அவங்களால டிஜிட்டலுக்கு நேவிகேட் பண்ண முடியல. அவன் வந்து அவங்க அம்மா பேரில் ஒரு பெரிய ஆடிட்டோரியம் ஒன்று கட்டணும்னு டிசைட் பண்ணிட்டான். அதுக்கு சேர் சப்ளை பண்ணுறது ஒரு கான்ட்ராக்ட்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சேர். பல சேல்ஸ்மேன் வந்துட்டான் போயிட்டான். கடைசியில் ஒரு சேல்ஸ்மேன் வந்து ரெண்டு சேர் ரொம்ப அசிங்கமாக பெயிண்ட் பண்ணி அந்த வீட்டு வாசலில் இருந்தது.
ம்.
இவனுக்கு புரிஞ்சுக்கிடுச்சு, இந்த முதலாளியே அதை பெயிண்ட் பண்ணியிருக்கான், இல்லாட்டா ஒரு பில்லியனர் ஏன் அதை ஒரு பேட்லி பெயிண்டட் சேரை எதுக்கு?
முன்னாடி வச்சிருக்க போறாரு.
ஸோ அந்த சேரை ப்ரைஸ் பண்ணான், எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கான் அப்படி இப்படின்னு.
ம்.
அவனுக்கு ஒரே குசி.
ம்.
That work somebody has appreciated what he has done.
ம்.
அந்த ஆயிரம் சேரும் அவனுக்கு ஆர்டர் போயிடுச்சு. ஒரு மோதி ஜெராக்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ஓகே.
ஜெராக்ஸ் ஆகிடுச்சு இந்தியாவில்.
ம்.
ஒரு காலத்தில் காப்பியர்னே சொல்ல மாட்டாங்க இந்தியாவில், ஜெராக்ஸ்ன்னு தான் ஒரு பிராண்டே ஆகிடுச்சு.
ம்.
அப்படி விற்றாங்க ஜெராக்ஸ் அதை. ஸோ சேல்ஸ் பண்ணுறது எப்படின்னா, இந்தியாவில் ஃபஸ்ட்டு கம்பெனிஸில் வந்து ஜெராக்ஸோட செல்லிங் மாடல், ஜெராக்ஸோட செல்லிங்கை மாடலை காப்பி அடிச்சிங்கன்னா you will become very successful. N friend ஒருத்தன் வந்து மணிப்பால் ஏரியாவில் ஜெராக்ஸ் வித் விற்கிறதுக்கு சேல்ஸ்மேன்.
ம்.
அது ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்டிங். மணிப்பால் வந்து இப்போ பெரிய யூனிவர்சிட்டி, அப்போ அது ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி டவுன்.
ம்.
அங்கே எங்கே விற்க போகிறான்னு அவனுக்கு பனிஷ்மெண்ட் ஒன்று. திரும்பி திரும்பி நீங்கள் சுற்றிட்டு மங்களூர் மணிப்பாலில் அங்கே அந்த காலத்தில் அது மட்டும்தான். I am talking nineteen eighties.
ம், ம்.
எப்போது?
Eighties.
Not nineties, eighties, நாலு டிகேடுக்கு முன்னாடி.
Forty decade முன்னாடி. சாரி, ஃபோர் டிகேட்ஸ் முன்னாடி. ம்.
ஆ இதெல்லாம் எனக்கு first lesson on how to sell. நான் வந்து காலேஜில் இருக்கேன், ஆர் ஸ்கூலில் இருக்கேன்.
ம். ம்.
அவர் வந்து இங்கெல்லாம் சுற்றி கித்தி பார்க்குறாரு. அந்த மணிப்பால் ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the brothers அவருக்கு மேஜிக் ஷோ பண்ணுறது பிடிக்கும். ஸோ அங்கே ஒரு எம்டி ஆடிட்டோரியமில் அவர் உட்காந்து மேஜிக் ஷோ பண்ணி பண்ணி பா காட்டுவார். என் ஃப்ரெண்டுக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ பல நாட்கள் வேறு ஆடியன்ஸ் கிடைக்கலன்னு இவனை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு மேஜிக் ஷோ காட்டுவார். இவன் அதை அப்ரிஷியேட் பண்ணினே இருப்பான். இதெல்லாம் போயிட்டே இருக்கா. ஆறு மாதம் ஒன் இயர் ஆகிடுச்சு.
ம்.
சடனாக அந்த காலேஜில் வந்து ஒரு நாற்பது காப்பியர் ஜெராக்ஸ் வாங்கணும்னு ஆயிட்டு காப்பியர்னு சொல்கிறான்.
ம், ம், ம்.
He got the order. நீ என்ன தான் டெண்டர் கிண்டர்லாம் போட்டாலும் ஒன் ஆஃப் the இவன்ட்டே வாங்கிக்கப்பான்ட்டான்னா, how you build the relationship, how you appreciate your client and whether the client needs the service or product.
ம். ம்.
நம்ம ஊரில் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் கதவை போய் தட்டுறீங்க, உடனே வந்து சேல்ஸ்மேன் உங்கள்கிட்ட பிச் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ம்.
உனக்கு அது தேவையா தேவை இல்லையா, அந்த சேல்ஸில் எந்த லெவலில் இருக்கான். அதனால் பல ஆஃபீஸில் என்ன பண்ணுவான், சேல்ஸ்மேன் வராதன்னே போட்டுருவான்.
ஆமா சார். அபார்ட்மெண்ட்டுக்கு வெளியுமே நெறைய பார்த்துருக்கோம். ம்.
பார்த்துருக்கீங்களா? ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி சேல்ஸுக்கு ஒரு பேட் நேம். சேல்ஸ் பண்ணணுன்னா எவனும் வேலைக்கே வர மாட்டான். இதில் ப்ராப்ளம் என்னென்னா, உங்களுக்கு ப்ராஸ்பெக்டே பண்ண தெரியாது. ஒருத்தன் ப்ராஸ்பெக்டாக இல்லையான்னு தெரியாமே அங்கே போய் நீ கடையில் தட்டி என்ன use? So you should be able to prospect and find out and உனக்கு அந்த கிளைண்ட்டுக்கு அந்த ப்ராடக்டோ சர்வீஸோ தேவைன்னு.
ம்.
ஸோ உங்களுக்கு அந்த ப்ராஸ்பெக்டிங் ஸ்கில் இருந்ததுனாலே you will be able to pick up the orders.
Okay sir. Fine. So relationship, selling இது வந்து இதுல ஒ interconnected.
Interconnected and the ability to look at it from the other person's point of view.
ம்.
நீங்கள் எப்போதும் என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு இந்த மாதம் சம்பளம் வரணும், இந்த மாதம் இன்சென்டிவ் வரணும்னு நான் தள்ளினேன்னா நிச்சயமாக வராது.
ஆனா இந்த சேல நான் முடிக்கணும். Not for incentive. அங்க ஒரு நீட் இருக்கு.
அந்த நீடை நான் முடிக்கணும்.
முடிக்கணும். அப்படின்னா
அந்த சீக்ரெட்டை நீ மாஸ்டர் பண்ணிட்டா you will be a very good salesman.
நீங்க சொன்ன அதே தான் சார். நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க. ப்ராசஸ மட்டும் பார்த்துட்டோம்னா, அவுட்கம் தானா நடக்கும்.
அவுட்கம் வந்துடும். பட் ப்ராப்ளம் என்னென்னா, உன்கிட்ட நீ ப்ராசஸே பண்ணாமல் எவன்கிட்ட போய் விற்கிறோன்னு தெரியாமல் விற்கிறோம்.
ம். ஏன்னா நம்ம அவுட்கம்ம தான் நெனச்சுக்கிட்டு போறோம். Okay sir. So thanks for sharing your wisdom.
Yeah,
இந்த மாரி உங்க எக்ஸ்பீரியன்ஸும், விஸ்டமும் டெய்லியும் share பண்றீங்க. It is very useful to us. Thank you sir.
thank you. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்புங்க, ரிலேட்டிவ்ஸ்கிட்ட அனுப்புங்க, அவங்கள அதை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டியும் நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது.
நன்றி, வணக்கம். என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.